இனி மில்க் ஷேக் சொல்லணும் என்றால் நாதா டேரி தான். பண்ருட்டி மற்றும் நெல்லிக்குப்பத்தில மூன்று பிரம்மாண்ட கிளைகளுடன் உங்கள் சேவையில்.
ஹேய், வந்தேன்டப்பா, பசுமாட்ட பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
ஆவில் மில்க் ஓர் உணர்வு. நம்ம முன்னோர்களின் சிம்பிள் காம்போ தான். ஆனா இன்று ஜெனரேஷன் Z கூட அடிக்டட். இதுல என்ன இருக்குன்னா, ஆவில், ஃபிளாட்டன்ட் ரைஸ், சாஃப்டாவும் ஹெல்த்தியாவும் பசும்பால், கோல்ட் கிரீமி திக் தேன், நேச்சுரல் ஸ்வீட்னர், ட்ரை ஃப்ரூட்ஸ். டேஸ்ட்டுக்கும் நியூட்ரிஷனுக்கும் fruit mix and flavour burst, modern twist with banana. ஆனா இப்போ அந்த கேரளா ஃப்ளேவரை நீங்க எங்க போய் கண்டுபிடிக்க வேண்டாம். Mr. Shake எடுத்துட்டு வந்துட்டாங்க நம்ம பண்ருட்டியில, நெல்லிக்குப்பம்லையும். ஒரு கிளாஸ் குடிச்சா உங்க மூடியே அப்லிஃப்ட் ஆகும்.
புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும் ஒன்னா.
காரண அவில் பால போரிங்னு நினைச்சீங்களா? இப்போ பாருங்க, ஆறு வகை சுவைகளுடன் அவில் பால் எப்படி ஒரு ஸ்பெஷல் ஃபிளேவர்ஸ். ஸ்ட்ராபெரி, பிஸ்தா, கொய்யா, ஐரிஸ், அத்திப்பழம், ஈரானி பழங்கள். இவையெல்லாமா நம்ம Mr. ஷேக்ல தான் சூப்பர் டேஸ்டோட கிடைக்குது. இதெல்லாம் அவில் பாலை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகுது. 1, ஸ்ட்ராபெரி அவில் பால். அதிகம் பேச தேவையில்லை. ஸ்ட்ராபெரி என்றாலே கலர்ஃபுல், ஸ்வீட் அண்ட் ஃப்ரூட்டி. இது குழந்தைகள் கிட்டவும் ஸ்வீட் டூத் உள்ளவங்க கிட்டவும் ஃபேவரட். பிங்க் கலர்ல பசும்பால் பிஸ்தா அவிலுடன் சேரும்போது ஒரு கிரீமி ரிச்னஸ் தரும். ஒரு கிளாஸ் குடிக்கிறதுக்கு டிசர்ட் ஃபீல்ல தான் வரும். ராயலான சுவை, அப்பாடி நிம்மதி. 3, கொய்யா அவில் பால். இது குளிர்ச்சியான ஒரு பானம். கொய்யா, குவாவா, ஒரு டிராபிக்கல் ட்விஸ்ட். முக்கியமாக கொய்யா ஹை ஃபைபர் பழம். சோ இது டேஸ்டியும் ஹெல்த்தியும். அவிலோடு கொய்யா ஒரே ரிஃப்ரெஷ்மெண்ட். ஐரிஸ், பிளாக் கரண்ட் அவில் பால். இந்த ஃப்ரூட்டி ஃப்ளேவர் கொஞ்சம் ரேர். ஆனா ஒரு முறை ட்ரை பண்ணீங்கன்னா
கனவே கனவே கலையாதே, கண்ணீர் துளியில் கரையாதே ஓ.
பிளாக் கரண்ட்ல இருக்கும் நேச்சுரல் டார்ட்னஸ் மில்கோடு சேரும்போது sweet and sour balance perfect ஆகும். இந்த ஷேக்கு பேர் ஃப்ளவர் பாம்ப் வச்சா தப்பில்ல. 5, ஈரானி பழங்கள் அவில் பால், மிடில் ஈஸ்ட் இன்ஸ்பயர்ட். இது ஒரு எக்ஸாட்டிக் வெர்ஷன். பாதாம், தேன் அண்ட் டேட்ஸ் போன்ற ஈரானி பழங்களுடன் வந்தா.
திட்டி முறைத்தால் நான் சண்டை பிடித்தால் நானும் சண்டை பிடிப்பேன். நீ பேசாவிட்டால் நானும் பேச மாட்டேன், உயிரை விடுவேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னும் பல டேஸ்டி ஐடியாஸுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
அட பாதி பசும்பால தாய்ப்பாலா நம்பு. ஐ, வந்தேன்டா பால்காரன்.